சமயா areca plate industry வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கள் மேலான ஆதரவோடு மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து கொண்டிருக்கும் நமது கம்பெனிக்கு ஆதரவளித்த உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம்முடைய கம்பெனியில் பாக்குத்தட்டு தயாரிக்கின்ற மிஷின் நம்ம 6 டை வச்சு வழங்கி கொண்டிருக்கிறோம். நமது சொந்த தயாரிப்பான நமது மிஷினரிகளை நீங்கள் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் எல்லா விதமான டைகளும் நம்மகிட்ட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நமக்கு தேவையான அந்த லோன் வசதிகள் எதுவாக இருந்தாலும் நமது கம்பெனியில் அவங்களுடைய சொந்த கம்பெனியில் நம்ம செஞ்சு கொடுக்கின்றோம். அதுபோல் மேலே உங்களுடைய ரா மெட்டீரியல்ஸ், அதாவது பாக்கு மட்டை தயாரிக்கக்கூடிய தட்டு தயாரிக்கக்கூடிய இந்த பாக்கு மட்டைகளை நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். நம்ம கம்பெனிலே நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிவிட்டு நம்ம கம்பெனிலே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோக உங்களுக்கு எல்லா சர்வீஸு ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே நம்ம கம்பெனியில் கிடைக்கும். நேரடியாக நீங்கள் கம்பெனிக்கே வரலாம், வந்து மிஷினரியை பார்க்கலாம், பார்த்துட்டு நேரடியாகவே நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தயாரிக்கின்ற தட்டுகளை உங்களுடைய சொந்த ஊரில் எந்த ஊரில் நீங்கள் தயாரிக்கிறீங்களோ அந்தையே நாங்கள் உங்களுக்கு உண்டான கடைகளில் நம்மகிட்ட கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த வியாபாரிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நீங்கள் நேரடியாக அங்கேயே கொடுத்துட்டு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நேரடியாக எங்களுக்கே அனுப்பி நீங்கள் எங்களுடைய பைபேக் பாலிசி மூலியமாக நீங்கள் பண்ணுற தட்டுகளை சேல்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லா வகையான உதவிகளையும் நம்முடைய பாக்குமட்ட தொழில் வளர என்பதற்காக பல வகைகளில் நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கோம். சில இடங்களில் வந்து பாக்கு மட்டை தயாரிக்கிறதுக்கு அந்த தேவையான வாட்டர் டேங்க், அதாவது சிமெண்ட் தொட்டிகள் நிறைய இடத்துல கட்டுவாங்க. சில இடங்களில் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அப்படி இடங்களில் நம்ம சிமெண்ட் தொட்டி கட்டாமல் பிளாஸ்டிக் கேன்கள் மூலியமாக நம்ம நினச்சி நம்ம கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயாரிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி எல்லா விதமான வசதிகளோடு நம்ம செய்து கொண்டு இருக்கின்றோம். எக்ஸ்போர்ட் தட்டுகள் முதற்கொண்டு நம்ம டை செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸும் நம்மகிட்ட இருக்குது. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நம்மகிட்டயே கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் இன்னும் உங்களோட நாங்கள் பயணிக்கிறோம். நமது மிஷின்கள் அனைத்தும் நம்முடைய சொந்த தயாரிப்பு அப்படின்றனால உங்களுக்கு எந்த விதமான ஃபால்ட்டு வந்தாலும் அதனுடைய நம்ம உடனடியாக சரி பண்ணி கொடுக்குறோம். ஆகையால் தங்கள் மேலான ஆதரவோடு என்றும் உங்களுடன் பயணிக்கும் சமயா areca plate industry. நன்றி, வணக்கம்.